ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எஸ்எஸ்கே கிச்சனில் இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஈஸி சிக்கன். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஈஸியாக செய்யக்கூடிய சிக்கன் வறுவல். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிக்கனில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் தயிரை போட்டு நல்லா கலந்து வச்சுருங்க. ஏன் தயிர் போடுறோன்னா சிக்கன் வந்து நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும், குழந்தைங்களும் அழகாக சாப்பிட்லாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை எலுமிச்சம்பழம் சாறு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி இருக்குல்ல, அது வேறு எடுத்திருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது கொஞ்சம் எடுத்திருக்கேன். இப்போது நம்ம எடுத்து வச்சதெல்லாம் இந்த சிக்கனில் போட்டு நல்லா கலந்துடணும். இதெல்லாம் நல்லா கலந்துட்டு நீங்கள் ஊரெல்லாம் வைக்க தேவையே கிடையாது. நல்லா இதெல்லாம் போட்டு ஒரு மூணு டீஸ்பூன் சிக்கன் பவுடர் போட்டிருக்கேன். போட்டு நல்லா மசிச்சு வச்சுருங்க. இது ஊற வைக்கணும்னு அவசியமே கிடையாது. இதோ இந்த மாதிரி கலந்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு பேன் எடுத்துகிட்டு அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுளுந்தம் பருப்பு போடுங்க, இதுதான் ஸ்பெஷல். கடுளுந்தம் பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டுருங்க. அப்போ நம்ம ஊற வச்சுருக்கோம்ல அந்த சிக்கனை வந்துட்டு இதில் போட்டு நல்லா கலந்துருங்க. நல்லா வதக்கி வதக்கி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விடும்போது அந்த எண் அந்த நீங்கள் தண்ணியை ஊற்ற வேண்டாம், அதில் இந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியே நமக்கு வெளியே வந்துடும். இப்போது அந்த பேனுக்கேற்ற ஒரு மூடியை போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. நல்லா அந்த தண்ணி விட்டு நல்லா ரெடியாகும். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா நல்லா அந்த தண்ணி எல்லாம் ட்ரை ஆகி இப்படி சிக்கன் வெந்திருக்கும். இந்த சிக்கன் வெந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு மல்லி இலை தூவி அதை கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. எடுத்து பார்த்தீங்கன்னா சிக்கன் செம்ம டேஸ்டியாக இருக்கும். தயவு செஞ்சு எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.